அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கு நான் கூறும் ஆலோசனை என்னவென்றால், நல்ல விஷயங்களுக்கும் கூட யாரையும் கட்டாயப்படுத்தாதீர்கள். கட்டாயப்படுத்தும் குணம் வந்துவிட்டால் மற்றவர்களுடைய கஷ்டம் நமக்கு தெரியாமல் போய்விடும். உங்களுடைய மனநிலையை வைத்து அதே போல மற்றவர்களும் இருக்க வேண்டும் என்று யாருக்கும் ஆலோசனை சொல்ல முயற்சிக்க வேண்டாம். உங்களுடைய பார்வையில் ஒருவருடைய செயல் தவறாக இருந்தால் அதை அப்படியே அவரிடம் சொல்லி புண்படுத்தும் எண்ணங்களை விட்டுவிடுங்கள். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேசிக்கும் அந்த குணம்தான் உண்மையான அன்பை உலகிற்கு வெளிப்படுத்தும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட யாரையும் கட்டாயப்படுத்தாதீர்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவும் பண்பை வளர்த்து கொள்ளுங்கள். நிம்மதியான வாழ்விற்கு அதுவே அஸ்திவாரம்.